ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மகர ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சஞ்சாரம் பண்ணிட்டு வர்ற குரு பகவான் அக்டோபரில் வக்ரமாக போகிறாருங்க. இந்த குரு வக்ர பெயர்ச்சியால் மகர ராசியினருக்கு நன்மையா தீமையா என்னவெல்லாம் நடக்கும், எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், இதை பற்றி எல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். மகர ராசிக்கு தைரிய வீரிய ஸ்தானமான மூன்றாம் வீட்டுக்கும் விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் வீட்டுக்கும் அதிபதியாக வர்ற குரு பகவான் உங்கள் ஐந்தாம் வீடான ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு வர்றாருங்க. கடந்த மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து குரு உங்கள் ஐந்தாம் வீட்டில் தான் சஞ்சாரம் செய்கிறாரு. இதோட பலன்களாக கடந்த ஐந்து மாதங்களாக மன நிம்மதி, மனதைரியம், முயற்சிகளில் வெற்றி, தான தர்மங்கள் செய்கிறது, பேச்சின் மூலம் ஒரு விஷயத்தை சாதித்து கொள்வது, தம்பி தங்கைகள் மூலம் நன்மை, குலதெய்வ வழிபாடு செய்தல், குறுகிய பயணங்களால் லாபம், சக ஊழியர்களோடும் தொழில் கூட்டாளிகளோடும் நல்ல புரிதல், சுப விரயம், குழந்தைகளுக்காக செலவு செய்கிறது, இளைய சகோதரர்களுடைய குடும்பத்துக்கு செலவு செய்கிறது அல்லது உதவி செய்கிறது, நல்ல தூக்கம், நல்ல தாம்பத்தியம், இன்சூரன்ஸ் மூலம் லாபம், ஸ்டாக் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட் மூலம் லாபம், இதெல்லாம் கடந்த அஞ்சு மாதங்களாக நடந்துட்டு இருக்கும். இப்போ குரு பகவான் வர்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதி ரிஷப ராசியிலேயே தன்னுடைய நேர்கதியில இருந்து வக்ரகதிக்கு மாறப்போறாருங்க. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரை குரு பகவான் வக்ரமாதான் இருப்பார். பிப்ரவரி நான்காம் தேதி தான் வக்ர நிவர்த்தி ஆகுறாருங்க. பொதுவாக ராசிக்கு நல்ல ஆதிபத்தியங்கள் இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்கரமானால் அந்த வக்ர காலத்தில் எதிர்மறையான பலன்கள் நடக்குங்க. இதுவே அந்த கிரகம் ராசிக்கு அசுப ஆதிபத்தியங்களான ஆறாம் வீடு, எட்டாம் வீடு, பன்னிரெண்டாம் வீடு, பாதகஸ்தானம் இந்த மாதிரி வீடுகளுக்கு அதிபதியாக வந்து வக்ரமானா அந்த ஆதிபத்திய வழிகளில் நன்மைகளை செய்யுங்க. வக்ரம் அப்படிங்கிற நிலை தன்னுடைய இயல்பான நிலையில இருந்து பலன் கொடுக்காம அதுக்கு எதிரான பலன்களை கொடுக்கறதுங்க. மகர ராசிக்கு குரு பகவான் மூணு பன்னிரெண்டுன்னு ரெண்டு மறைவு ஸ்தானங்களுக்கு அதிபதியாக வர்றாரு. இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதி சனிக்கு அவர் பகைவர் இல்லை. இதனால இந்த ஐந்தாம் இட குரு வக்ரமாகிறதால உங்களுக்கு நன்மை தீமைன்னு ரெண்டும் கலந்த பலன்கள் தான் இருக்குங்க. விரையாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வக்கரமாகிறது உங்களுக்கு தண்டனை பற்றிய பயங்களை உண்டு பண்ணும். உதாரணமாக வண்டி ஓட்டிட்டு போறீங்கன்னா உங்ககிட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் சரியாக இருக்கும். இருந்தாலும் டிராஃபிக் போலீஸ் செக் பண்ணுறதை பார்த்தா ஒரு பய உணர்வு. வேலை இடத்துல நல்லா தான் வேலை செய்வீங்க. ஆனால் நமக்கு மேல் பதவியில் இருக்கிறவங்க நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களோ, கேள்வி கேட்பாங்களோன்னு ஒரு பய உணர்வு இருக்கும். சிலருக்கு பயணங்களால் நஷ்டங்கள் வரலாம்.
ட்ராவல் பண்ணும்போது உங்கள் உடைமைகளை பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கணும். அதாவது அதிகமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் ஃபோன், பர்ஸு இந்த மாதிரியான பொருள்களை பாதுகாப்பாக வச்சுக்கணுங்க. சிலருக்கு அதீதமான தூக்கம், சோம்பல் போன்ற விஷயங்கள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பூர்வீக இடத்தை பற்றிய எண்ணங்களும் ஏக்கங்களும் எழும். சிலருக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு ஒரு வைப்லேயே இருப்பாங்க. குழந்தைகளுக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரலாம். அரசாங்க ஆதரவு கிடைக்கும். அதாவது நீங்கள் உங்கள் வேலையை உங்களுக்கு சாதகமாக முடிக்கிறதுக்கு ஏதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸரோட கையெழுத்து அல்லது ஒப்புதலுக்காக ரொம்ப நாட்களாக முயற்சி பண்ணிட்டு இருந்தால் அது இந்த குரு பயிற்சி காலத்தில் சக்ஸஸ் ஆகுங்க. இன்னைக்கு ஒரு முடிவெடுத்துட்டு நாளைக்கு மாற்றி யோசிக்கிற ஸ்திரமில்லாத புத்தியும் இருக்கும். எந்த ஒரு செயலையும் நேர்மையாக செய்வீங்க. ஸ்டாக் மார்க்கெட் மூலமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. வியாபாரம் செய்கிறவங்க புது யுக்திகளை கையாண்டு வியாபாரத்தை பெருக்குவீங்க. கலை மற்றும் எழுத்துத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் படைப்புகள் நிறைய மக்களால் பேசப்படும். இப்போ இருக்கிற டிஜிட்டல் மார்க்கெட்டிங் துறையில் வேலை செய்கிற மகர ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல காலம். ஸ்பெகுலேட்டிவ் விஷயங்கள், அதாவது லாட்டரி, பந்தயம், ஆன்லைன் ரம்மி இது மாதிரியான விஷயங்களை தவிர்க்கணும். இல்லைன்னா பணவிரயம்தான் ஆகும். தம்பி தங்கைகளுடன் சுமூகமான உறவு நீடிக்கும். அரசியல் மற்றும் அரசாங்க வேலையில் இருக்கிற சில மகர ராசிக்காரர்களுக்கு பொறுப்புகள் தேடி வருங்க. வயதான மகர ராசிக்காரர்கள் உடல் நிலையில கவனம் செலுத்தணும். அதுவும் குறிப்பாக தைராய்டு, கை கால் மூட்டு வீக்கம், பாத எரிச்சல், குதிகால் வலிகள், வயிறு சம்பந்தமான நோய்களான வயிற்றுப்புண், குடல் புண், வயிற்று வலி, கல்லீரல் வீக்கம், இரத்தத்திலும் இரத்த நாளங்களிலும் கொலஸ்ட்ரால் எனப்படும் கொழுப்பு உடையவர்கள், பித்தப்பை கல் உடையவர்கள், நுரையீரல் மற்றும் மூச்சுக்குழாய் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்கள், அதாவது ஆஸ்துமா மாதிரியான நோய்கள் உள்ளவர்கள் உடல் நிலையில் கவனம் செலுத்தணுங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரை கட்டுக்குள் வரும். கண் நோயால் பாதிப்பு அல்லது இஎன்டின்னு சொல்லக்கூடிய இயர் நோஸ் த்ரோட், அதாவது காது மூக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அது இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் சரியாகும். மாணவர்களுக்கு மறதி அதிகமாக இருக்கும், டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். அதனால் படிப்பில் கவனமாக இருக்கணும். உத்தியோகஸ்தர்கள் வேலையிடத்தில் அக்கம் பக்கம் பேச்சை குறைச்சிக்கிறது நல்லதுங்க.
அதோட உங்களுக்கு வரவேண்டிய பாராட்டுகள், சலுகைகள், பதவி உயர்வு இது மாதிரியான விஷயங்களுக்காக மேலிடத்துல வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. உங்களுக்கு மறைமுக எதிரிகள் அதிகம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த குரு வக்ர காலகட்டம். ஃபைனான்ஸ் தொழில் மற்றும் பேங்கிங் சம்பந்தமான தொழில்களில் இருக்கிறவங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். காதல் போன்ற விஷயங்களில் இளைஞர்கள் மனது அலைபாயுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் குரு வக்ரமாகி அது சுக்கிரன் வீடாகவும் இருக்கிறதால காதல் கல்யாணம் சம்பந்தமான முடிவுகளை ஐப்பசி மற்றும் மார்கழியில் எடுக்க வேண்டாங்க. அதாவது காதல் அல்லது காதல் திருமணம்னு சொல்லக்கூடிய விஷயம் பரம்பரையாக வந்த பழக்கத்துக்கு மாறா, அதாவது ஐந்தாம் வீட்டுக்கு எதிராக சிலருக்கு இருக்கிறதுனால அது சம்பந்தமான முடிவுகளில் நிதானம் தேவைங்க. உங்கள் அஷ்டமாதிபதி சூரியன் பத்தாம் வீடான துலாமில் ஐப்பசி மாதம் நீச்சமாக இருப்பார். அதனால ஐப்பசியில் தொழில் அல்லது வேலையில் கவனம் தேவை. வீண் பழி விழ வாய்ப்பு இருக்குது. நான் முன்னரே சொன்ன மாதிரி மறைமுக எதிரிகள் இருப்பாங்க, கவனமாக இருங்க. உங்கள் நான்கு பதினோராம் அதிபதியும் உங்கள் ராசிக்கு பாதகாதிபதியுமான செவ்வாய் வர்ற அக்டோபர் இருபதாம் தேதி மிதுன ராசியில இருந்து கடகராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்ச நிலைக்கு போறாருங்க. பாதகாதிபதியாக வரக்கூடிய கிரகம் நீச்சமாகிறது நல்லது அப்படின்னாலும் அவர் வீடு வாகனங்களை குறிக்கக்கூடிய நான்காம் அதிபதியும் ஆவார். இதனால வண்டி வாகனத்தில் தொலைதூரம் பயணம் செய்கிறத தவிர்க்கிறது நல்லதுங்க. அப்படி தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நெடுந்தூர பயணம் வாகனங்களில் போகணும்னா மகர ராசிக்காரர்கள் ரொம்ப பார்த்து கவனமாக ஓட்டிகிட்டு போகிறது நல்லதுங்க. குரு வக்ர பெயர்ச்சியால் வரக்கூடிய சாதகமற்ற பலன்கள் குறையிறதுக்கு மகர ராசிக்காரர்கள் வியாழக்கிழமை வரக்கூடிய சனி ஓரையில் சிவ வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் மகர ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்கள் மற்றும் ராசி பலன்களை தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். மற்ற ராசிகளுக்குமான வக்ரகுரு பெயர்ச்சி பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம part time jothidar சேனலில் இருக்கக்கூடிய பிளேலிஸ்ட் செக்ஷனில் குரு பெயர்ச்சி அப்படிங்கிற ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்குமான குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை பார்த்துக்கலாங்க.